ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் மூணில் விகிதம் மற்றும் விகித சமம் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ஏற்கனவே வந்து ஒன்பது கணக்குகள் பார்த்துட்டோம். இப்போ பத்தாவது கணக்கு பார்க்குறோம். என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து முதல் பருவத்தில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றில் புறவைய வினாக்களில் இருக்குது. புறவைய வினாக்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏழு is to அஞ்சு ஆனது எக்ஸ் is to இருபத்தி ஐந்துக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. ஏற்கனவே ஒன்பதாவது கணக்கு பார்த்துருந்தோம். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நம்பர்ஸை தனியாக கொடுத்துட்டு விகித சமம் அப்படின்னு அந்த ரெண்டு விகிதங்களும் விகித சமமாக இருந்துச்சுன்னா எக்ஸ் மதிப்பு கேட்டாங்க. இங்கே வந்து அவங்களே விகிதம் கொடுத்துட்டாங்க. அந்த ரெண்டு விகிதமும் விகித சமம்னு சொல்லி எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க. அப்போ ஈஸி தான். ஏழு is to அஞ்சும் எக்ஸ் is to இருபத்தி அஞ்சும் விகித சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விகித சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு ஈஸி தான். ஏழு பை அஞ்சுன்னு போடணும். இதை வந்து எக்ஸ் பை இருபத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா நடுவில் என்ன இருக்குது, ஈக்குவல் இருக்குது. அப்போ மேலே ரெண்டையும் அடித்து கொடுக்க முடியுதான்னு பார்க்கணும். அடிக்க முடியாது. கீழே அடிக்க முடியுமான்னு பார்த்தா ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு. அப்போ இது மேலே போகும்போது மல்டிபிளில் போகும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்னதுன்னா ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு. இந்த மாதிரி தான் போலீஸ் எக்ஸாமில் அடிக்கடி கேட்குறாங்க. T N P S C ரொம்ப ரொம்ப கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது விகிதம். புறவைய வினாக்களை கண்டிப்பாக நீங்கள் நல்லா பாருங்கள். கண்டிப்பாக மேக்ஸில் twenty five out of twenty five வாங்கிடலாம். நானும் குரூப் ஃபோரில் செலக்ட் ஆகி ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் புறவைய வினாக்கள் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்தேன். Okay friends, thank you friends. Subscribe பண்ணுங்கள். கமெண்ட்டில் கேளுங்க ஏதாவது டவுட் இருந்தால்.